Hi friends, welcome back to my channel. Friends, இந்த வீடியோவில் வந்து ஒவ்வொரு விரலுக்குமே நான் இப்போ பஞ்சபூதங்கள் பற்றி நான் நிறையா பேசிகிட்டு இருக்கும்போது ஒவ்வொரு விரலுக்கும் சம்மந்தப்பட்ட உறுப்புகளும் சரி, ஒவ்வொரு விரலுக்கும் சம்மந்தப்பட்ட இமோஷன்ஸையும் நான் சொல்கிறேன். அந்த விதத்தில் என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் வந்து மோதிரங்கள் வந்து ஒவ்வொரு விரலை நம்ம அணியிறது, எந்த விரலில் அணிஞ்சால் எந்த விஷயங்கள் தூண்டப்படுது, எதற்காக அந்த விரலில் மோதிரம் அணியலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே நான் திருப்பியும் நான் சொல்லிக்கிறேன், இது வந்து எந்த ஒரு ஜோதிட ஒரு பின்னணியோ இல்லை வந்துட்டு பெருசாக வந்துட்டு இதை போட்டால் இது ஆயிடும் அப்படிங்கிற ஒரு ரிசர்ச்லேயும் நான் சொல்லலை. 100% ஐம்பூதங்களின் அடிப்படையிலும் முத்திரைகள் வந்து நம்ம சொல்கிறதுனால அந்த இடத்துல மோதிரம் போட்டு அந்த புள்ளிகள் தூண்டப்படும் போது அந்த பூதங்கள் வந்து ஆக்டிவேட் ஆகுது. ஸோ அப்போது உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ எக்காரணத்தை கொண்டும் இந்த வீடியோ வந்து முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க இந்த மோதிரம் போட்டால் இதெல்லாம் வருது அப்படிங்கிற ஒரு பாயிண்டில் இல்லை. ஆனால் ஐம்பூதங்கள் முன்னாடியிலேருந்தே தோன்றின ஒரு விஷயம். சித்தர்களும் நிறையா முத்திரைகள் கற்றுக் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போலேருந்தே இருக்கிறதுனால இப்படியும் இருக்கலாம். ஆனால் என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் அந்த மோதிரங்கள் போடும்போது அந்த புள்ளிகள் தூண்டப்படுறதுனால நல்ல விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறத வச்சியும் நான் வந்து இந்த வீடியோ பண்ணுறேன். ஸோ ஏன்னா நிறையா பேர் சில கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க, அப்பப்போ நீங்கள் சில டிவைன் வீடியோஸும் போடுறீங்க, ஸோ டிவைன் வீடியோ போடுறதுனால இந்த மாதிரி சில டாபிக்ஸ்லாம் கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. பட் ஆனால் இதை டிவைன் ரிலேட்டடாக நான் கொண்டு போகல, பஞ்சபூதத்தோட அடிப்படையில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏற்கனவே நிறைய முத்திரைகள் பார்த்துருக்கோம். ஸோ முத்திரைகளோட ஸ்டார்டிங் வீடியோ நான் போடுறேன் பாருங்களேன். ஸோ அந்த லிங்க்ல நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே நம்ம ஒரு விஷயம் இந்த பெருவிரல் கொண்டு போய் நம்ம அடியில் ஒவ்வொரு விரலுக்கும் வச்சு ப்ரெஷர் கொடுக்கும்போது அந்த பூதங்கள் வந்து அதிகரிக்கப்படுது. அதாவது அவங்களுக்கு குறைவாக இருக்குது அந்த விஷயம். ஸோ அதை வந்து அதிகரிக்கிறோம் அந்த பூதங்களை. அந்த பூதம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அவங்களுக்கு வந்து இது குறைவாக, அதோட தன்மை குறைவாக இருக்கும்போது அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நடக்காமல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இங்கே அடியில் கொண்டு போய் வைக்கும்போது தூண்டப்படுது, அதிகரிக்கப்படுது. ஸோ அந்த விதத்தில் நம்ம மோதிரங்கள் வந்து ஒவ்வொரு விரலில் அணியும் போதும் அந்த அதோட பாட்டமில் வந்து தான் அது அதை கீழே வந்து அந்த ரேகையில் தான் அது டச் பண்ணுது. நம்மளும் சும்மா இருக்க மாட்டோம், அதை அப்பப்போ இப்படி வேற ப்ரெஷர் கொடுப்போம், ஏதாவது இப்படி அமுக்கம் கொடுக்கும். ஸோ அப்படிலாம் கொடுக்கும்போது அந்த பூதங்கள் வந்து தூண்டப்படுது. ஸோ அப்போது அந்த அடிப்படையில் ஒவ்வொரு விரலுக்கும் நான் நிறைய வீடியோவில் ஏற்கனவே சொல்லியிருந்தாலும் ஒரு குட்டி சம்மரைஸ் பண்ணி இந்த விரலில் நீங்கள் உங்கள் உடம்புக்கு மோதிரம் போடலாமா அப்படிங்கிறத நீங்கள் வந்து சுயமாக டெஸ்ட் பண்ணி பாருங்கள். ஸோ ஜென்ரலாக மோதிரமே இந்த விரலில் போடவே கூடாது, இந்த விரலில் தான் மோதிரம் போடணும் அப்படின்னு சொன்ன கான்செப்ட் இல்லாமல் நீங்கள் உங்கள் உடம்புக்கு இந்த விஷயங்கள் தேவையா அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணணுன்றதான் இந்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ வந்து நான் சூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அப்படி பார்க்கும்போது முதல்ல நம்மளோட சுண்டு விரல். ஸோ சுண்டு விரல் அப்படின்னா நீர் பூதத்தோட தொடர்புடையது. இதோட சம்பந்தப்பட்ட உறுப்புகள் kidney and urinary bladder. And இதோட ஹார்மோனி, அதாவது இது சம்பந்தப்பட்ட ஒரு நல்லிணக்க விஷயங்கள் என்னவா இருக்குது அப்படின்னா தொடர்பு, அதாவது கம்யூனிகேஷன். ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து நல்லா பேசுறது, ஒரு இடத்துல போய் நல்லா கம்யூனிகேட் பண்ணணும், நான் சொல்கிற விஷயங்கள் நல்லா ரீச் ஆகணும், பதட்டப்படாமல் நான் கம்யூனிகேட் பண்ணணும் அப்படிங்கிறது. அண்ட் எந்த ஒரு விஷயம் அப்போ அதிகமாக இருந்தால் என்ன நடக்கும்னா எதுலேயுமே ரொம்ப அடிக்டாக இருக்கிறது. ஸோ அப்போ அதிகமாக இருக்குது அப்படின்னா ரொம்ப லைஃப் என்ஜாய் பண்ணணுன்ட்டு அடிக்ஷனுக்குள்ளே போயிட்டுருக்காங்க அப்படின்னா இந்த விரலில் மோதிரம் கண்டிப்பாக அவங்க போடக்கூடாது. ஸோ அப்போ வந்து அதிகமாக இருக்கிறதுக்கு நான் சொல்லியிருக்கேன். குறைவாக இருக்கிறது நல்ல ஒரு கம்யூனிகேஷன் வேணும், சொல்கிற விஷயங்களை ஒரு இடத்துல பேசுகிறீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் இந்த சுண்டு விரலில் போட்டுட்டு போகும்போது லைட்டாக அப்படியே ப்ரெஷர் கொடுத்துட்டே நீங்கள் பேசும்போது உங்கள் கம்யூனிகேஷன் வந்து கரெக்டாக இருக்கும். ஜென்ரலாக ஃபிசிக்கலுக்கு என்னன்னு பார்த்தோன்னா காம் நர்வ்ஸ், அதாவது நரம்புகள் வந்து கம்மி பண்ணுது. ஸோ கரெக்டாக சாந்தப்படுத்துது. அப்போ நீங்களே புரிஞ்சுக்கலாம் கம்யூனிகேஷனுக்கும் இந்த நர்வ்ஸ்க்கும் பார்த்தீங்க ஃபிசிக்கலாக அப்படின்னா நம்ம நரம்புகள் சாந்தமாயிடுச்சுன்னா நம்ம பதட்டம் இல்லாமல் நம்மளோட கம்யூனிகேஷன்ஸை நம்ம எடுத்து வைக்க முடியும். அண்ட் அஸ்ட்ராலஜிக்கலாக பார்த்தா இந்த விரலுக்கு அவங்களும் ஒரு கம்யூனிகேட் பண்ணியிருக்காங்க, மெர்க்குரியோட தொடர்புடையதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு இதுவும் ஒவ்வொரு பிளானட்டோட தொடர்பு பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இது மெர்க்குரி பிளானட்டோட தொடர்புடையதுன்னு சொல்கிறாங்க. ஸோ மெர்க்குரி ஒவ்வொரு கோள்களுக்கும் என்ன சம்மந்தம், என்னென்ன ஒரு மெர்க்குரினா அது சம்மந்தப்பட்ட விஷயங்களை நம்ம கொஞ்சம் அஸ்ட்ராலஜிக்கலாக தான் பார்க்கணும். ஸோ அதை பற்றி இன்னும் நம்ம அதுக்கு அந்த ஒரு கிளியரான ஐடியாக்குள்ளே வரல. ஸோ இப்போது இது மெர்க்குரியோட தொடர்புடையது. அண்டு ஜென்ரலாக சொல்லுவாங்க மெர்க்குரி வந்து கம்யூனிகேஷனுக்குரிய ஒரு பிளானட் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அதுக்குன்னு சில குணாதிசயங்கள் இருக்குது, அது வேற வேறு வீடியோவில் தெளிவாக பார்ப்போம். ஸோ இதுதான் வந்து இந்த சுண்டு விரல். ஸோ நீங்கள் போடணுமாங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து இந்த மோதிர விரல். ஸோ நிறையா நம்மளுக்கு ஜென்ரலாக வர்ற ஒரு விஷயம், மோதிர விரலில் மட்டும் மோதிரம் போடுங்க, ரிங் ஃபிங்கர் அப்படின்னு இதுக்கு ஒரு பேரே இருக்குது. ஆனால் பஞ்சபூதங்களில் இது வந்து நிலத்தோட தொடர்புடையது, எர்த்து நம்மளோட வயிறு மண்ணீரலோட தொடர்புடைய ஒரு பூதம், அந்த உறுப்புகளோட தொடர்புடையது தான் இந்த ஒரு விரல். அண்ட் அஸ்ட்ராலஜிக்கலாக பிளானட் வைஸ் பார்க்கும்போது இது வந்து சன், அதாவது சூரியன். சூரியன் அப்படின்னு நான் ஜென்ரலாக என்ன சொல்கிறாங்கன்னா அது வந்து ஒரு தன்னம்பிக்கை, ஒரு கான்ஃபிடென்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் ஹார்மோனி, ஒரு நல்லிணக்கம் படி பார்த்தோன்னா இது ஒரு ரிலேஷன்ஷிப்பை வளர்க்கறதுக்குரிய, ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ள தைரியமாக எந்த ஒரு ஆக்சுவலாக கோழை அப்படி கோலத்தனம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எந்த ஒரு கோலத்தனமும் இல்லாமல் தன்னம்பிக்கையோட ஒரு ரிலேஷன்ஷிப்பில் போகிறதுக்கான ஒரு விரல் வந்து இந்த மோதிர விரல். ஸோ அதோட சம்மந்தப்பட்ட இன்னொரு விஷயம் ஒரு ஹார்மோனியாக யோசித்தோம் அப்படின்னா let it கோன்னு சொல்கிறாங்க. அதை எதை பற்றியும் திருப்பி திருப்பி யோசிக்காமல் எப்படி சூழ்நிலைகள் இருக்கோ அந்த ஒரு வகையிலே போகிறது. அண்ட் ஃபிசிக்கலாக பார்த்தோன்னா கொஞ்சம் இந்த வயிறு மண்ணீரெல்லாம் சரியில்லைன்னா வர்ற ஒரு ப்ரீத்திங் இஷ்யூ, அந்த மாதிரியான சில பிரச்சனைகள், உடல் உபாதைகளுக்கும் இந்த ஒரு பூதம் வந்து தொடர்புடையது. ஸோ அந்த வகையில் இந்த விரல் நான் சொன்ன ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்க்கு நீங்கள் மெயின்டைன் பண்ணணுன்னா தேவையான நிறைய விஷயங்கள், கான்ஃபிடென்ட், கோலத்தனம் இல்லாமல் சொல்ல வேண்டியதை கரெக்டாக எடுத்து வைக்கிறது, லெட்டிங் கோ, என்ன பிரச்சனைனாலும் ஓகே அப்படின்ட்டு போகிறது. ஸோ அதனால தான் என்னமோ நம்மளோட திருமண வாழ்க்கைக்காக இருக்கட்டும், இல்லை என்ன பந்தங்கள் ஸ்டார்ட் பண்ணாலும் ஒரு நல்ல விஷயம் வந்து இந்த மோதிர விரல்னே பேர் வச்சு இருக்கலாம் அப்படிங்கிறது நம்மளோட கணிப்பு. ஏன்னா அதுக்குரிய ஹார்மோனி எல்லாத்தையும் நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது இந்த இதுக்கு ரிலேஷன்ஷிப்புக்குன்னே தான் வருது. ஸோ சன், சூரியன் அப்படின்னாலே ஒரு குடும்பத்தில் வந்து எப்படி நல்லிணக்கமாக இருக்கிறதுக்கு உரிய பிளானட்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ அந்த வகையில் தான் இது மோதிர விரல்னு பெயர் வந்திருக்கலாம். பட் ஜென்ரலாக ஐம்பூதங்களோட அடிப்படையில் இந்த இடங்கள் தூண்டப்படும் போது ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ளே விட்டு கொடுத்து போகிறதுக்குரிய ஒரு ஹார்மோனியா, ஒரு நல்லிணக்க விஷயங்கள் கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து நடுவிரல். ஸோ ஜென்ரலாக நம்ம சொல்கிறது உண்டு, நடுவிரலில் வந்து மோதிரம் போடாதீங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ பட் அது உங்கள் உடம்புக்கு தேவையாங்கிறதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ உங்கள் உடம்புக்கு தேவையாங்கிறத எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, நடுவிரல் வந்து ஹார்மோனி சைட் பார்த்தோம் அப்படின்னா ஒரு கோபம், ரொம்ப வந்து ஒரு கோபப்படுற ஒரு பர்சனாக நீங்கள் இருக்கீங்கன்னா அப்போது இந்த இடத்துல, ஏன்னா இது வந்து ஆகாய பூதம். ஆகாயம்னா நம்ம அக்குபஞ்சரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து உட்டுன்னு சொல்லுவோம், உட் எலிமெண்ட். ஸோ இது வந்து ரொம்ப அதிகமாக இருந்தால் ரொம்ப ஹைப்பராக இருப்பாங்க, ரொம்ப ஒரு மாதிரி சுற்றிட்டே இருப்பாங்க, உட்கார மாட்டாங்க, ரொம்ப கோவப்பட்டுட்டே இருப்பாங்க. அண்டு அந்த மாதிரி ரொம்ப ஹைப்பராக இருக்காங்க அப்படின்னா எப்படி இருப்பாங்கன்னா ரொம்ப ரெஸ்பான்சிபிலிட்டியாக இருப்பாங்க அவங்கெல்லாம். ஏன்னா இது வந்து சனிக்குரிய, சாட்டன் கோல்குரிய ஒரு விரல் அஸ்ட்ராலஜிக்கலாக பார்த்தோம்னா. அப்போ வந்து நம்மளோட சனினாலே நம்மளுக்கு தெரியும், ரொம்ப சின்சியராக இருக்கணும், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணும், ரொம்ப ரெஸ்பான்சிபிலிட்டியாக இருக்கணும், ரொம்ப நல்லவங்களாக இருக்கணும். ஏதாவது தப்பிதெல்லாம் செஞ்சிட்டோம் அப்படின்னா சனி பகவான் வந்து நம்மளுக்கு துன்பம் தருவார், இல்லைன்னா அவர் நல்லவர் தான் அப்படின்னு சொல்லலாம் நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அப்போ நீங்கள் ஆல்ரெடி ரொம்ப ரெஸ்பான்சிபிலிட்டியான ஒரு பர்சனாக இருக்கீங்க, ரொம்ப பர்ஃபெக்டாக தான் ஏற்கனவே நீங்கள் இருக்கீங்க, ரொம்ப கோவப்படுறவராக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த விரலில் மோதிரம் அணியிறதை வந்து நீங்கள் தவிர்த்துக்கலாம். இல்லை நிறைய கேள்விப்பட்டிருப்போம், மண் மாதிரி இருப்பான், எந்த ஒரு வேலையும் நான் சொன்னாதான் செய்வான், நான் புஷ் பண்ணாதான் அவனால் செய்ய முடியும் அப்படின்லாம் நீங்கள் நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப மந்தமாக இருக்கிற குழந்தைகளுக்கு கூட நீங்கள் இந்த விரலில் லைட்டாக ஒரு ப்ரெஷர் கீழே கொடுக்கலாம், மோதிரம் போடலைனாலும். பட் அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு மோதிரம் நீங்கள் போட்டு விட்டீங்கன்னா கொஞ்சம் அவங்க ஆக்டிவாக மாறுறதை உங்களால் பார்க்க முடியும். ஸோ அப்போ இந்த விரலில் யூஸ்வலாக மோதிரம் போடணும் போடக்கூடாதுங்கிறது உங்களோட குணாதிசயங்கள் பொறுத்து நீங்கள் டிசைட் பண்ணிக்கலாங்கிறது தான் என்னோட ஒரு கணிப்பு. அண்ட் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இந்த விரலை போட்டால் பணம் வரும்னு சிலர் சொல்லவும் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். என்ன அப்படின்னா இதோட ஹார்மோனிப்படி ரெஸ்பான்சிபிலிட்டி, ரெஸ்பான்ஸ் அப்படின்னா எப்படி இருப்பாங்க, பொறுப்பாக இருப்பாங்க, நல்லா உழைப்பாங்க, அவங்க கடமைகள் என்னன்னு தெரிஞ்சு செய்யும் போது ஸோ ஆட்டோமேட்டிக்காக ஸ்டெபிலிட்டி இருக்கும். ஒரு மணி, ஒரு பணத்தில் கூட வர்ற விஷயங்கள் வந்துட்டே இருக்கும். ஒரு மாதம் இப்படி இருப்பான், ஒரு மாதம் இப்படி இல்லை அப்படின்னு இல்லாமல் ஒரு ஸ்டெபிலிட்டி இருக்கும். நல்லாவே வந்துட்டு மணி ஃப்ளோ இருக்கும். ஏன்னா அந்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி அவங்களுக்கு இருக்குது. ஆனால் ரொம்ப ஏற்கனவே ஓவர் ரெஸ்பான்சிபிலிட்டி பீப்புளாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த விரலில் மோதிரம் அணியிறதை தவிர்த்துக்கலாம். இல்லை ரொம்ப ப்ரெஷர் கொடுக்காம லைட் வெயிட்டாக நீங்கள் அணிஞ்சிக்கலாம், ரொம்ப கனமானதாக போடாமல். ஸோ அடுத்து இண்டெக்ஸ் ஃபிங்கர். ஸோ இந்த ஒரு இது வந்து ஆள்காட்டி விரல். ஸோ இந்த விரல் வாயு பூதத்துடைய தொடர்புடையது. ஸோ இது ஃபிசிக்கலாக பார்த்தீங்கன்னா வாயுக்கள் நிறைய உடம்புல இருந்தாலே பேக் பெயின் வர ஆரம்பிக்கும். ஸோ அப்போது உங்களுக்கு ரொம்ப பேக் பெயின் ஆல்ரெடி இருக்குது, அப்படி இந்த மாதிரியான வலி பிரச்சனைகள் இருக்குன்னா கண்டிப்பாக இந்த விரலில் நீங்கள் மோதிரம் போடுறதை தவிர்த்துக்கோங்க. இது வந்து ஜூபிட்டர், அதாவது அஸ்ட்ராலஜிக்கலாக பிளானட் வைஸ் இது ஜூபிட்டரோட தொடர்புடையது. அண்ட் இன்னொன்று பார்த்தீங்கன்னா இது வந்து க்ரோத், ஒரு குட் அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்க இல்லையா, நிறைய பேர் இந்த விரலை தான் அதிர்ஷ்டக்கல் மோதிரம் நிறைய அணிவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு அதிர்ஷ்டத்தை வர வைக்கிறதுக்கும் வாழ்க்கையில் ஒரு குட் ஃபார்ச்சூன் இருக்கணும், அது மூலமாக நல்ல நான் ப்ராஸ்பரிட்டியாக இருக்கணும், ஒரு நல்ல க்ரோத் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த விரலில் வந்து நீங்கள் மோதிரம் அணியலாம். ஸோ உங்களுக்குரிய ராசிக்கற்கள் அணியிறீங்கன்னா கூட அது இந்த விரலை அணியலாமான்றதை கேட்டு நீங்கள் அணிஞ்சிக்கலாம். ஸோ இந்த இடம் வந்து நிறைய பேருக்கு வாயுக்கள் கம்மியாக உடம்புல இருந்துச்சுன்னா தான் அவங்க எப்படி இருப்பாங்கன்னா ஒரு செல்ஃப் ஒர்த் இருக்காது, அதாவது தன்னை பற்றியே தாழ்வாக நினச்சிட்டே இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க லைஃப்பில் ஒரு க்ரோத்துக்கும் ஒரு அச்சீவ்மெண்ட்க்கும் ஒரு ப்ராஸ்பரிட்டியான ஒரு வாழ்க்கைக்கும் போவே முடியாது இல்லையா. ஸோ அப்போ அந்த மாதிரி உங்களுக்கு வந்து உங்களை பற்றியே ஒரு செல்ஃப் ஒரு செல்ஃப் எஸ்டீம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, உங்களோட ஒர்த்தே உங்களுக்கு தெரியலை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த விரலில், அதுவும் உங்களுக்குரிய அதிர்ஷ்டக்கல், அது இந்த விரலில் போடுற ஒரு அதிர்ஷ்டக்கல்லாக இருந்தால் நீங்கள் அதை கரெக்டாக கேட்டு இந்த விரலில் மோதிரமும் போடலாம். பட் அதோட அதிர்ஷ்டக்கல் இந்த விரலில் போடும்போது கண்டிப்பாக ஒரு நல்ல ப்ராஸ்பரிட்டி இருக்கும். ஆனால் இப்போ நான் சொன்ன டிப்ஸ்லாம் வச்சு இன்னொரு சின்ன ஐடியா என்னென்னா, இந்தந்த விரலில் மோதிரம் ரெகுலராக போடுவாங்க இல்லையா, போடுறவங்க கூட நான் சொல்கிற கேரக்டர்ஸோடு உங்களை ஒத்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அப்படி ஒரு கேரக்டர் இருக்கிறவங்க தான் அந்தந்த விரலில் மோதிரம் அணியணுங்கிற ஒரு அவங்களுக்காகவே ஒரு தோணல், அவங்களுக்காகவே வந்து ஒரு இப்படி தான் இருக்கணும்னா ரெகுலராக நான் இந்த விரலில் தான் மோதிரம் போடுவேன் அப்படின்னு சொல்கிறவங்கள கூட நீங்கள் ஜென்ரலாக இந்த நான் சொன்ன ஒவ்வொரு பாயிண்ட்ஸோடு நீங்கள் லிங்க் பண்ணி பார்த்தீங்கன்னா கூட அவங்க அந்த குணாதிசயங்களாக தான் இருப்பாங்க. மோஸ்ட்லி நிறைய பேர் இந்த ஆள்காட்டி விரலில் மோதிரம் போட மாட்டாங்க. பட் ரொம்ப ரேரான பீப்புள் பார்த்தீங்கன்னா இந்த ஆள்காட்டி விரலில் மோதிரம் போட்டிருப்பாங்க. நான் அதனால தான் இந்த ஒரு விரலுக்கு இதை நான் பர்டிகுலராக நான் சொல்கிறேன். அவங்களெல்லாம் நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா அவங்களோட குணாதிசயங்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா கண்டிப்பான முறையில் யாருக்கும் கண்ட்ரோல் ஆக மாட்டாங்க, சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு வேலைன்னு உட்கார்ந்து செய்கிற வேலை பிடிக்காது, ரொம்ப ஆக்டிவாக தான் அவங்க வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க. அதே மாதிரி ரொம்ப செல்ஃப் எஸ்டீம், அதாவது என்ன நீ கூப்பிடல, என்னை இதை நீ செய்யலை, இந்த மாதிரி செல்ஃப் எஸ்டீம் ரொம்பவே இருக்கும். கொஞ்சம் கூட ஒரு தாழ்வு மனப்பான்மைக்கே போகாமல் ரொம்ப ஆளுமையாக இருக்கிற ஒரு பீப்புளெலாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க இந்த விரலில் போட்டிருப்பாங்க. நீங்கள் இன்னி பார்க்கும்போது அப்படி ஒரு யாராவது உங்கள் வீட்டில் இருந்தால் கூட அவங்க ஆட்டோமேட்டிக்காக எடுத்தோன்னே இந்த விரலில் தான் அவங்க போடுறாங்கன்னா அவங்க குணாதிசயங்கள் வந்து ரொம்ப அழகாக இதில் வந்து மேட்ச் ஆகும். அதுவும் மெயினாக என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நான் பார்த்த வரைக்கும் இந்த விரலோட தன்மை நிறைய பேருக்கு அப்படி பொருந்தது. ஏன்னா இது வந்து ரேர் ஃபிங்கர், யாரும் போடாத ஒரு ஃபிங்கர். பட் இதை சூஸ் பண்ணி ஒருத்தர் போடுறாங்க அப்படிங்கிறதுல தான் நான் வந்து இதெல்லாம் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு விரலுக்கும் பார்க்கும்போது ரொம்ப அழகாகவே வந்து மேட்ச் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஸோ இதை செக் பண்ணுங்கள். ரொம்ப செல்ஃப் ஒர்த்தாக இருக்கீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு உங்களை பற்றி ரொம்ப செல்ஃப் ஒர்த் இல்லாமல் இருக்கீங்கன்னா கொஞ்சம் இந்த விரலில் மோதிரம் போட்டு பார்த்தீங்கன்னா நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக நீங்கள் வந்து இருப்பீங்க. ஸோ அதுதான். அடுத்து நெருப்பு. நெருப்பு வந்து தம் ஃபிங்கர். ஸோ எல்லாமே ரொம்ப அதிகமாக போடாத ஒரு விரலும் கூட சொல்லலாம். ஆனால் யார் இந்த விரலில் இந்த ஹார்மோனி வைஸ் போடலாம் அப்படின்னா தான் செய்கிறது வந்து கரெக்டாக ரொம்ப டவுட்டாக செல்ஃப் அசர்ஷன் சொல்லுவாங்க. அதாவது திருப்பி திருப்பி நான் செஞ்சது கரெக்டாக, நான் செஞ்சது கரெக்டாக அப்படின்னு யாரெல்லாம் வந்து கேட்டுகிட்டே இருக்காங்களோ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ரொம்ப நெருப்பு வந்து அவங்க உடம்புல இருக்காது, நெருப்பு சக்தி அவங்க வந்து கம்மியாக இருக்கும். ஸோ அவங்க இந்த விரலில் ஒரு மோதிரம் போடுறோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த மாதிரி செல்ஃப் அசர்ஷன், தான் செய்கிற ஆக்ஷன் நல்லா தான் பண்ணுவாங்க, செயல்படுத்துவாங்க. ஆனால் அது டவுட்டு மட்டும் இருந்துகிட்டே இருக்கும். அப்படி ஒரு இதாக இருந்ததுன்னா உங்களுக்கு இந்த நெருப்பு வந்து குறைவாக இருக்குது. ஸோ அதை தூண்டணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக இங்கே வந்து விரல் வந்து போடலாம். அதே மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி எப்பயுமே ஆல்வேஸ் வந்துட்டு ஒரு கவலை, எதுக்கு கவலையாக இருக்கேனே தெரியல அப்படின்றவங்கெல்லாம் இந்த ஒரு கேட்டகரியில் இருப்பாங்க. அவங்களோட ஃபிசிக்கலாக அவங்க பிரச்சனை பார்த்தோன்னா டைஜஷன் ப்ராப்ளம் இருக்குது. அதாவது நெருப்பு இல்லைல்ல, ஸோ செரிமான சக்தியே இருக்காது, வயிறு மந்தமாகவே இருக்கும், அதனால ஒற்றை தலைவலி இருக்கலாம், இல்லை இங்கே ஃப்ரண்ட்டில் தலைவலி வரலாம் இந்த செரிமான பிரச்சனைனால. ஸோ ஃபிசிக்கலாக வந்து இதுதான் இந்த பூதம், நெருப்பு பூதத்துக்குரிய தொடர்புடையது. இதுக்குரிய பிளானட் வந்து மார்ஸ். ஸோ நான் சொன்ன மாதிரி இந்த 5 விரல்களுடைய ஃபிசிக்கல் கேரக்டரிஸ்டிக்ஸ் நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதாவது உடம்புல என்ன பிரச்சனைன்னு இருந்தாலும் அதே திருப்பி இதில் கோடிட்டு காமிச்சிருக்கேன். ஆனால் மெயினாக இந்த வீடியோவில் உங்களோட மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு இந்த மோதிரம் எந்த விரலில் நீங்கள் சூஸ் பண்ணி உங்களுடைய கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி அணியலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஸ்பெஷல், ரொம்ப நாளாக என்னோட ஒரு சின்ன ஒரு ஆராய்ச்சின்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி நான் நிறைய பேரை பார்த்து போட்டு பார்த்து அண்ட் ஜென்ரலாகவே அவங்க எந்த விரலில் போடுறாங்க அப்படின்னு கவனிக்கும் போது தான் இந்த ஒரு சில விஷயங்கள் எல்லாமே எனக்கு வந்து புரிதல் ஏற்பட்டுச்சு. ஆனால் லாங் டேஸாக ஒருத்தர் அதே மாதிரி அதே விரலில் போட்டுகிட்டே இருக்கும்போது கொஞ்சம் அந்த பூதங்கள் அதிகரிக்கிறதையும் நம்மளால் செக் பண்ண முடியும். ஸோ அப்போது கொஞ்சம் எந்த நேரங்களில் எந்த விரல்களில் நம்ம போட்டால் எந்த சூழ்நிலைகளுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மோதிரங்கள் அணிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்கும் இந்த ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட எல்லா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது ஒரு புதுமையான தகவலாக தான் கண்டிப்பாக அவங்களுக்கு இருக்கும். ஏன்னா தனித்தனியாக இருக்குது பூதங்கள் பற்றி, பட் அதை ஒரு கம்பைன் பண்ணி நீங்கள் எப்படி சூஸ் பண்ணலான்றது ஒரு வீடியோ வந்து கண்டிப்பாக ஒரு புதிய வீடியோவாக தான் இருக்கும், புதிய கண்டென்ட்டாக தான் இருக்கும். ஸோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். என்னோட சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றொரு உபயோகமான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.